பொள்ளாச்சிக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு சூப்பரான லேண்டு வந்திருக்குதுங்க சேலுக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லா மரமே நல்ல காப்பில் இருக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணிங்கன்னா போதும், இந்த லேண்டுக்கு வந்துடலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நின்றுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிழகோட்டில் நின்றுருக்கிற பாருங்க, தார் ரோட்லேருந்து நேராக இந்த பொலி இருக்கு இல்லைங்களா, இந்த பொலி தான் பவுண்ட்ரி. இது வந்து தெகோடு பவுண்ட்ரிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாருங்கள், ஜலமூலை வந்து நம்ம இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது ஜலமூலை இழுத்த மாதிரி போகும். வாங்க அப்படியே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிணத்து காட்டுறேங்க. கிணத்துல தண்ணி எந்த அளவுக்கு மேலால் இருக்குது நீங்களே பாருங்கள். சூப்பரான லேண்டுங்க. பொள்ளாச்சி பக்கத்தில் இது மாதிரி எல்லாம் தோப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதுங்கிறது வந்து ஒரு சாத்தியக்கூறு இல்லைங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா விலை எல்லாமே எழுபது லட்சம் எண்பது லட்சம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ஐம்பத்தெட்டு லட்ச ரூபாய்ங்கிறது வந்து ஃபைனல் கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு கம்யூனி பேசி வாங்கி கொடுக்கலாம். வாங்க அப்படியே அந்த கிணத்தை வீட்டை எல்லாமே தெளிவாக வீடியோவில் காட்டுற பாருங்கள். பார்த்துக்குங்க. இது வந்து ஜலமூலைங்களா, ஜலமூலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு வந்துடும். இந்த கிணத்துல நம்மளுக்கு ரெண்டு நாள் கூட்டு வந்துடுங்க. அது போக தனியாக ஏழரை ஹெச்பி சர்வீஸு ப்ளஸ் ஒரு ரிங்கு தொட்டியும் இருக்குதுங்க. வாங்க அதையும் பார்த்துருவோம். பார்த்துங்க, அப்படியே ரிங்கு தொட்டியில் தண்ணி எந்த அளவுக்கு மேலால் இருக்குதுன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் லிட்டர் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து ஏழரை ஹெச்பி சர்வீஸ் வந்துடும். மரத்தில் எல்லாமே நல்ல காப்பு, எல்லா மரமே அளவான வயசு தான். இது போக வந்து ரெண்டு ஃபார்ம் ஹவுஸ் வந்துடுங்க. வாங்க ஃபார்ம் ஹவுஸு ப்ளஸ் தார் ரோடு எல்லாத்தையுமே தெளிவாக காமிச்சிடுறேன். உங்களுக்கு இதில் வந்து ரெண்டு ஃபார்ம் ஹவுஸ் வந்துடுங்க. பாரு, இது ஒரு ஃபார்ம் ஹவுஸு, இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்துடுங்க. அவுட்ரு பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குளிக்கிறதுக்கு தனியாக வந்து, அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் தனியாக வந்துடுது. மேலேயே வந்து சின்டெக்ஸ் டேங்க் வச்சுருக்கிறாங்க. எல்லா மரமே நல்லா காப்பில் இருக்குது, பார்த்துக்குங்க. வாங்க ரோடு ஃபேஸிங் காமிச்சிடுறேன். பாருங்கள், இந்த டிராக்டர் போகிறது தான் வந்து தார் ரோடு ஃபேஸுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோடு ஃபேஸிங்லேயே வந்து இந்த லேண்ட் வந்து கவர் ஆகிருக்குது. பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸ், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங் இந்த லேண்டுங்க. பாருங்கள், இது ஃபுல்லாமே கவர் ஆகிக்குங்க. ஃபுல்லாக ரோடு ஃபேஸிங் தான். தார் ரோடு பேஸே ஒரு முந்நூறு அடிக்கு மேலே வருங்க. இந்த லேண்டெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. பொள்ளாச்சிக்கு ரொம்ப பக்கத்தில் நல்ல ஒரு அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸோட கிணறு சர்வீஸோடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு லட்ச ரூபாய்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் தோப்பு எல்லாமே எழுபது லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குது. கண்டிப்பாக விலையை வந்து உங்களுக்கு கம்மியானே பேசி வாங்கி கொடுக்கலாம். கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.